இயல் 3. துணைப்பாடம் பஞ்சதந்திரக் கதை. பாடம் அறிமுகம். தந்திரமான மக்கள் தந்திரத்தை விட்டுவிட மாட்டார்கள். அவர்களின் பேராசை அவர்களை அழிவுக்கு இட்டு செல்கிறது. கொக்கு தனது தீய நோக்கத்தால் கொல்லப்பட்டது. நண்டு தன் விவேகத்தால் உயிர் பிழைத்தது. வாழ்க்கை மதிப்பு. கெட்ட எண்ணம் உடையவர்களிடம் எச்சரிக்கையுடன் பழக வேண்டும். ஒரு குளக்கரையின் கரையோரத்தில் வயதான கொக்கு ஒன்று ஒற்றை காலில் நின்று கொண்டிருந்தது. குளத்தில் துள்ளிக் கொண்டிருந்த மீன்களில் ஒன்றுக்கு சந்தேகம் வந்தது. அது கொக்கிடம், என்ன கொக்காரே, உன் ஆகாரத்தை கொத்தாமல் சும்மா நிற்கிறீர் என்றது. நான் மீனை கொத்தி தின்பவன்தான், ஆனாலும் இன்று எனக்கு மனசு சரியில்லை என்றது கொக்கு. மனசு சரியில்லையா? ஏன் என்றது மீன். அதை ஏன் கேட்கிறாய் என்று பிகு பண்ணியது கொக்கு. பரவாயில்லை, சொல்லுங்களேன் என்றது மீன். வற்புறுத்தி கேட்பதால் சொல்கிறேன். இப்போது ஒரு செம்படவன் இங்கே வரப்போகிறான் என்று இழுத்தது கொக்கு. வரட்டுமே என்றது மீன். என்ன வரட்டுமே? வந்தால் உங்களையெல்லாம் ஒட்டு மொத்தமாக பிடித்து சென்றுவிடப் போகிறான் என்றது கொக்கு. ஐயையோ! உடனே அம்மீன் உள்ளே சென்று விட்டது. சில நிமிடங்களுக்கு பிறகு பல மீன்கள் அதன் முன் துள்ளின. அது மட்டுமா? ஒட்டு மொத்தமாக நீயே எங்களையெல்லாம் அந்த அபாயத்திலிருந்து காப்பாற்றேன் என்று கெஞ்சின. நான் என்ன செய்வேன்? என்னால் செம்படவனோடு சண்டையிட முடியாது. கிழவன் நான். வேண்டுமென்றால் உங்களை இக்குளத்திலிருந்து வேறொரு குளத்துக்கு கொண்டு போகலாம். அதனால் எனக்கும் இந்த தள்ளாத வயதில் பரோபகாரி என்ற பெயரும் வரும். நீங்களும் பிழைத்திருப்பீர்கள் என்றது கொக்கு இரக்கம் கசிய. மீன்கள் எல்லாம் தம் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அதன் பேச்சை நம்பின. அபாயத்தை அறிந்து சொன்ன நீங்களே உபாயத்தையும் தெரிந்து சொல்கிறீர்கள். அப்படியே செய்யுங்கள் என்றன ஒருமித்த குரலில். கொக்குக்கு கசக்குமா காரியம்? நடைக்கு ஒவ்வொன்றாக குளத்திலிருந்த மீன்களை எல்லாம் கவ்விக்கொண்டு போய் சில மீன்களை தின்று மற்ற மீன்களை ஒரு பாறையில் உலர வைத்தது. குளத்திலிருந்த நண்டு ஒன்று இதை கவனித்தது. அதற்கும் வேறு குளத்திற்கும் செல்ல உள்ளூர ஆவல். ஓ, சீவாகருண்யனே, என்னையும் அவ்விடத்திற்கு கொண்டு போங்கள் என்று கெஞ்சியது. கொக்கு மிகவும் மகிழ்ந்து நண்டையும் கவ்விக்கொண்டது. பறக்கும்போது வழியில் மீன்களின் முள்ளுடல்கள் ஆங்காங்கே சிதறியிருப்பதை கண்டது நண்டு. அதற்கு கொக்கின் வஞ்சகம் புரிந்துவிட்டது. உடனே அதற்கு ஒரு யோசனை தோன்றியது. கொக்காரே, நீங்கள் என்மேல் இரக்கப்பட்டு என்னை எடுத்து கொண்டு வந்தீர்கள். அங்கே என் உறவினர்கள் பலர் இருப்பதால் என்னை மீண்டும் அங்கே கொண்டு சென்றால் அவைகளையும் காண்பிப்பேன் என்றது நண்டு. அப்படியா, இன்னும் இருக்கிறதா நண்டுகள் என்றது கொக்கு. எனக்கு உறவினர்கள் அதிகம், பல இருக்கின்றன என்றது நண்டு. ஆஹா, அதிர்ஷ்டம் என்றால் இப்படிதான் வரவேண்டும், நம் பாடு யோகம்தான் என்று மகிழ்ந்த கொக்கு மீண்டும் நண்டை கவ்விக்கொண்டு பழைய குளத்தை நோக்கி பறந்தது. குளத்துக்கு நேராக வரும்போது அதுவரை மண்டு போலிருந்த நண்டு தன் கொடுக்கினால் கொக்கின் கழுத்தை இரண்டு துண்டாக்கிவிட்டு குளத்து நீரில் விழுந்து உயிர் பிழைத்து கொண்டது. வஞ்சக மனம் கொண்டவர்களின் உபாயமும் அபாயமே என்றறிந்து நண்டு பிழைத்து கொண்டது.